கேட்டானாம் வாழ்க்கையில தாங்க முடியலையே மனுஷ ஆண்ட வாழ்க்காங்க அதுக்கு ஆண்டவர் சொன்னாராம் மகனே ஏன் இப்படி கதர்ல காக்காவை கவனிச்சு பாருன்னு சொன்னாராம் அப்பதான் இவன் காக்காவை கவனிச்சு பார்த்தான் காக்கா விவசாயமும் பண்றது இல்ல அறுவடையும் பண்றதில்ல உடம்புடைய சேர்த்து வைக்கவும் இல்ல காக்காக்கு பேங்க்லன்ஸ் சீரதாங்க அதுக்கு பேங்க் அக்கௌண்டே கிடையாதுங்க நம்மங்க காக்கா போய் சொல்லாது காக்கா யாராவது சாப்பாடு கொடுத்தா தனியா சாப்பிடாதுங்க சிக்கமாங்க ஓடியாங்க

ரூபாயை கால்ல போட்டு மீச்சுட்டு இப்படியே நின்னுட்டாரு அரை மணி நேரம் இப்படியே பாத்துக்கிட்டே இருந்தாரு யாரும் விட்டுட்டு போன காசு தானே மனுஷன் ஒரு தாய் பிறந்த அண்ணன் தம்பிங்க சொத்து பிரிக்கும் போது ஒரு வரப்ப விட்டு கொடுக்க அண்ணனுக்கு மனசு இல்ல வெட்டு குட்டு விழுதுங்க அண்ணன் நாசமா போடணும்னு தம்பி சூனியா வச்சிருவாங்க கல்ல புருஷனுக்காக கா புருஷனுக்கும் பிள்ளைகளுக்கும் விஷம் வச்சு கொல்லுவாங்க எந்த காக்காயாது புருஷனுக்கு பிள்ளைகளுக்கு விஷம் வச்சு கொண்டுதா பாத்தீங்களா காக்காய்க்கு மனுஷனுக்குள்ள வித்தியாச அதனாலதான் ஏசப்பா காக்கா பார்த்தாவது திருந்துங்கன்னு சொல்றாரு காக்கா காலையில கண் முடிச்ச உடனே கர்த்தனை பார்த்து கர்த்தவே கர்த்தவேன்னு கத்தும் அதுதான் நமக்கு கா கானு கேக்குது பல மனுஷன் கடவுள நினைச்சு கூட பாக்குறது இல்ல படைச்சவர் மேல பாரத்த வச்சுட்டு ஒழுக்கமா வாழுங்க வாழ்க்கையே இனிமையா மாறிடுங்க மனுஷன் வெள்ளையா இருக்கான் அவன்